அண்ணா, திருவிருந்து பற்றிய ஒரு தெளிவுக்கு எங்களுக்குரிய ஒரு விளக்கத்தை கொடுங்கண்ணா.
இது அடுத்து ஒரு திருவிருந்துன்னு நம்ம தமிழில் இங்கிலீஷில் கம்யூனியன் சொல்கிறோம் நம்ம.
சரிங்க.
அது வந்து இன்னைக்கு நம்ம சர்ச்சில் எப்படி ஒரு நம்பிக்கையில் இருக்குன்னா, பாஸ்டர்ஸ் மட்டும் தான் கொடுக்கணும், வேறு யாரும் கொடுக்கக்கூடாது. இது ஒரு ட்ரெடிஷன் அது. ஆனால் வந்து ஆண்டவர் எப்படி பண்ணாருன்னு பாருங்கள். அவருக்கு இது திருவிருந்து கொடுக்கும்போது அவங்க எல்லாரும் பன்னெண்டு பேர் பன்னெண்டு அப்போஸ்தலர் கூட இருந்தாங்க. அது இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, மொதல் ஒரு காலை கழுவுறாரு எல்லாரும் முன்னாடி. அவங்க எல்லாரும் இது காலை கழுவி இடுப்புலேருந்து துணி எடுத்து உடைக்கிறாரு. அது என்னத்தை காமிக்கிறாருன்னா ஒரு தாழ்மையை காமிக்கிறாரு. பீட்டர் சொல்லுவார், நோ நோ ஆண்டவரே, நீங்கள் என் காலை கழுவக்கூடாது அப்படிம்பாரு. அப்படின்னா எனக்கு என் கூட நீ இருக்க முடியாதுன்னு விட்டு, ஐயா அப்படின்னா எல்லாம் கழுவுங்கன்னா, இல்லை இல்லை காலை மட்டும் கழுவுனா போதும்னு சொல்கிறாரு.
முழுகினவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான்.
ஆமாம், அப்போ சொல்லுவார், இது உனக்கு இப்போ புரியாது, பின்னாடி ஒரு நாள் புரியும்னு சொல்லுவார். ஏன்னா அவர் அதாவது சன் ஆஃப் காட் வந்து கிரியேட்டர் ஹெவனை நிறுத்த அவர் வந்து அப்போ காலை கழுவுனாருன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம தாழ்மையாக இருக்கணுங்கிறத அங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காரு. ஆச்சா, அடுத்து வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சுற்றி உட்காந்து அப்பத்தை பிட்டு அவங்களுக்கு கொடுத்து கொடுத்துக்கிறாரு. அந்த ஒரு திராட்சை ரசத்தை எல்லாம் அதான் எடுக்கிறாங்க. இப்போ ஒன் கொரிந்தியர் லெவனில் ரீட் பண்ணீங்கன்னா ரெண்டு இதில் முக்கியமான சொல்லியிருக்கு. எது முக்கியம்னா, ஆக்சுவலாக வந்து திரு வந்து யார் பிலீவர்ஸ் யாரும் எடுக்கலாம், கணவன் மனைவி எடுக்கலாம், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கலாம், டசன் மேல. அது ரெண்டு முக்கியமான ரெண்டு காரியம். திரு வந்து ரெண்டு முக்கியமான காரியம். அதாவது வந்து நம்ம ரொம்ப எதுக்காக எடுக்கிறோங்கிற ஒரு ஞாபகப்படுத்தணும். Do this remembrance of மீன்னு சொல்றாரு. எதுக்கு அவர் பண்ணாரு
என்ன நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்.
செய்யுங்க. அதாவது எது என்னத்தை நினைவு கூறுறோம், பாவத்திலிருந்து நம்ம ரசிக்கிறதுக்காக அவர் கொடுத்தது. ஏன்னா அவர் அவருக்கு அந்த கிராஸ்ல அவர் மறிக்கலைன்னா நமக்கு வந்து ஹோப்பே, நம்ம எல்லாம் ஹெல்லுக்கு தான் போவோம். ஸோ அது வந்து ஒரு பிக்கஸ்ட் திங். ஒரு பிலீவராக இருந்தோம்னா பாவத்தை நம்ம ரசிக்கிறதுக்காக தான் மெயின் அந்த பர்பஸே அதான். ஏன்னா வந்து ஆதாம் செஞ்ச பாவத்தினால நம்ம எல்லாம் கடவுள்கிட்ட உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து போயிடுச்சு, நமக்கு போயிடுச்சு.
இந்த உறவுகள் இழந்துட்டோம்.
ஆண்டவர் வந்து அதை ரெஸ்டோர் பண்றாரு
இயேசு கிறிஸ்து வந்து அதை திரும்பவும் அந்த உறவை புதுப்பிச்சு தர்றாரு.
பண்றார். ஆமா, ஏன்னா அந்த அவர் வந்து அவரை நம்ம அந்த வந்து பாவத்தை அறிக்கையை ஏற்றுக்கும் போது வந்து அவரை மாதிரி நம்மளை வந்து பியூரா ஆக்கிறார் ஆண்டவர். அதான் மெயின் அது. அப்ப நம்ம நினைக்கலாம் வந்து எதுக்கு இதை எடுக்கிறோம், ஐயா அப்பா என்னோட ஆண்டவர் அவர் நம்மளை நினைச்சு அவர் மகனை அனுப்பிச்சு நமக்காக நான் பாவத்துக்காக மறிச்சு அது அவ்வளோ பாடுபட்டு இறந்துருக்க, சும்மா இது பண்ணல, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஈனோ என்னன்னு நினைச்சு தெரியும் உங்களுக்கு.
உண்மைண்ணா, எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, அப் ஆமா
இந்த வார்த்தைகளை கேட்கிறவங்களுக்கு நல்ல விவரமா புரியும்.
ஆச்சா, அப்ப அப்படி பண்ணிருக்காருன்னா அதை நம்ம நினைக்கிறோம், இதுக்காக தான் அவர் பண்ணியிருக்காரு.
சரி, சரி.
அது நம்பர் ஒன்னு. நம்பர் டூ வந்து அன்வர்தியா இருக்கக்கூடாது. அன்வர்தியான என்ன அர்த்தம்?
எப்படி தகுதி,
இப்ப வந்து இப்ப நம்ம மனுஷன் எல்லாரும் ஓகே, நம்ம எல்லாருக்கும் மூணு காரியம் எல்லாரும் செய்வோம்.
என்ன பேசிக்ல தகுதின்னு சொல்றீங்க?
அதாவது நம்ம நினைக்கிறது, சிந்த நினைக்க நினைக்கிறது, பேசுறது, செய்யற செயல்கள், மூணு தான் நம்ம எல்லாரும் செய்வோம்.
சிந்தனைகள், செயல்கள். ஓகே. அப்ப சிந்தனை, பேச்சு, செயல்.
நம்ம எதுவுமே வந்து கடவுள் வார்த்தைக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடாது. அதான் முக்கியம்.
சிந்தனையும் பேச்சும் செயலும் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு விரோதமா இருக்கக்கூடாது.
ஆமா, அப்ப நீங்க அங்க சப்போஸ் சி இப்ப பாஸ்டர் கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்ல வரல. அவங்க மட்டும் தான் கொடுக்கணும், யாரும் கொடுக்கக்கூடாதுங்கிறது எப்படின்னா அந்த புல்பிட்டில் அவங்க மட்டும் தான் போகணும். புல்பிட்லேயே கடவுள் இருக்காரு, கடவுள் அங்க கிடையாது.
இப்போ கடவுள் எங்க இருக்காரு? ஒவ்வொரு இதயத்தை ஹோலி பரிசாவே நம்ம எல்லாருக்குள்ள இருக்காரு. அவர் புல்பில தான் இருக்காருன்னு நினைச்சிட்டு அவர் பாஸ்டர்னா அவர் மட்டும் தான் அங்கே போகணும், யாரும் போகக்கூடாது. இந்த ஓல்ட் கவனன்ட்ல செஞ்ச மாதிரி இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நியூ நம்ம வந்து நியூ கவனன்ட்ல இருக்கிறோம், புதிய ஏற்பாடு பண்ணி நம்ம இருக்கிறோம். அங்கே வந்து ஆண்டவர் வந்து புல்பிட்டில் கிடையாது, சர்ச்சு உள்ளுக்க கிடையாது, அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. நம்மளுடைய பரிசாக நம்மளுக்குள்ளேயே உள்ள இண்டிவிஜுவல் ஹோலி ஸ்பிரிட் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போ வந்து பாஸ்டர் கொடுக்க தப்பு பாவம்னு சொல்ல வரல, அவங்களும் கொடுக்கலாம், யார் நீங்களும் செஞ்சுக்கலாம். புருஷன் மனைவி செய்யலாம், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு செய்யலாம். ரெண்டு தான் அன்வர்தியாக இருக்கிறதுனா நீ கேட்கணும்.
நினைவு கூர்ந்து எடுக்கணும். அப்புறம் தகுதிப்படுத்தி கொண்டு எடுக்கணும்.
ஆமாம்,
தகுதிக்கு சிந்தனை, பேச்சு, செயல், இது மூணும் சரியா இருக்கணும்.
அப்போ கடவுள் வார்த்தைப்படி இருக்கணும்.
கடவுளுடைய வார்த்தையின்படி இருக்கணும்.
அது ஏன் அப்படி இல்லாமல் அன்வர்தியாக எடுத்தோம்னா ரெண்டு வார்னிங் சொல்றாரு. ஒரு சிக்ஸ் ஹோம்லாம் போவ, நீ இவன் செத்து போவிடுன்னு சொல்றாரு ஆண்டவர்.
ஆமா, ரொம்ப
இது வெரி காஷன், அது வெரி சீரியஸ் மேட்ரு. அது இப்போ நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. திருமணம் தானே எல்லாம் என்ன போறாங்க, நானும் போய் நிற்கிறேன், போயிட்டு வாங்கிட்டு வர்றாங்க. அது சீரியஸ்னஸ் தெரியாம போய் எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ நான் சொல்றது வந்து இப்போ சிலருக்கும் ஒரு சோமலம் ஒரு நோய் இருக்கலாம், இதனால இருக்கலாம். அதனால கண்டினியூ ஷியூராக சொல்ல மாட்டேன், பாசிபிலிட்டி. அப்போ நம்ம என்ன பண்ணா அங்கே போறச்ச வந்து ஐயா ஒரு பயபக்தியாக இருப்போம். ஆண்டவர் போகும்போது அப்பா நீ சப்போஸ் நீங்கள் புருஷன் ரொம்ப சண்டை போட்டுருக்கிறீங்க இருந்தால் ரொம்ப மன்னிப்பு கேட்டுப்பாங்க. புருஷனா போனால் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சகோதரர்கள் சண்டை போட்டுருந்தா சமாதானம் பண்ணிட்டு போவோம். அதான் அங்கே சப்போஸ் வருது அவர் சரி பண்ண முடியலன்னா கம்யூனி எடுக்காத, அமைதியாக உட்காந்துரு. இப்போ ஒன்று ஒன்று நீ பெரிய ஒரு ஒரு திருட்டு வேலை பண்ணியிருக்கிற, அதை சரி பண்ணல, நீ அவனை கம்மினப்ப எடுக்காத, இப்போ அனுவர்தியாக எடுக்கிற. அப்படி அப்படி செய்யும்போது வந்து இது டேஞ்சர் இருக்கு, நம்ம சிக்னஸ் வரலாம், நம்ம டை பண்ணலான்னு போட்டிருக்கு. இந்த சர்ச்சில் யாரும் டீச் பண்ணுறாங்க. இப்போ எப்படி தெரியுமா ரிச்சுவலை டீச் பண்ணியிருக்கிறாங்க. பாஸ்டர் மட்டும் தான் கொடுக்கணும், நீ எல்லாம் வரிசையில் வந்து நில்லுங்க, எல்லாம் வேற மாதிரி ஒரு சில வரிசையில் நின்று வாங்குவாங்க.
ரிச்சுவல் டீச்சிங்னா அப்படின்னா தமிழ்ல
ரிச்சுவலிஸ்டிக்காக மாற்றிட்டாங்க இப்போ. அதாவது தமிழ் என்ன வார்த்தை சரியா சொல்றது, அது வந்து ஒரு சங்கட சடங்காச்சாரம் அப்படி பண்ணிட்டாங்களே தவிர அதோட முக்கியமான மீனிங்கவோ அதோட எவ்வளோ சீரியஸுங்கிற யாரும் சொல்லி தரதில்லை.
சடங்காச்சாரமா. ம்.
சர்ச்சில் என்ன சொல்லுவாங்க, காஸ்பலை சொல்லுவாங்க, அவர் அப்படத்தை பற்றி கொடுத்தாரு, இது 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 சரீரம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து திராசை கொடுத்து இது வந்து நாங்கள் சிந்தனை ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிச்சுவலிஸ்டிக்காக மாற்றிட்டாங்களே தவிர இந்த ரியல் மீனிங் என்ன, எதுக்காக எடுக்கிறோம் அதை சொல்லித்தரது இல்லை. ஏன்னா டூஸ் ரிமெம்பரன்ஸ் அப்படிங்கிறத சொல்லித்தரது இல்லை. அன்வர்தியாக இருக்குன்னு யாரும் சொல்லித்தரது இல்லை. அப்படி எடுத்தீங்கன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு அதையும் சொல்லித்தரதில்லை. நீங்கள் நிறைய பேர் நடக்கிறது ஒரு ட்ரெடிஷன், ஒரு ரிச்சுவலாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் டேஞ்சர் அது. ஏன்னா பாஸ்டரே சொல்லித் தரது இல்லை, அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் பைபிள் இருக்கு, இது ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. உனக்கு கொஞ்சம் லெவலை ரீட் பண்ணால் க்ளீனாக இருக்காது. நிறைய சபையில் சொல்லித்தரதே கிடையாது. அப்போ சொல்லித்தர மக்கள் எப்படி தெரியும்? இது ஒரு வாணி ரெண்டு தான் கொடு, ஓ அப்படி ஒரு சீரியஸ் மேட்ரு. அப்போ நீ எனக்கு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சின்ன என்கிட்ட இருக்கு, சரி ரிப்பன் பண்ணா வச்சிருக்கேன்னா இப்போ எடுக்கக்கூடாது. ஆக்சுவலாக அது சரி பண்ணிட்டு மனம் திருந்தி கடவுளை கூப்பிட்டு போய் பெர்ஃபெக்டாக யாரும் பெர்ஃபெக்டாக ஒரு பேரும் கம்யூனியன் எடுக்க முடியாது. இப்போ பாயிண்ட் வந்து இப்படி ஒன்று இருந்து நம்ம மனசை சொல்லிக்காங்க, கடவுள் வார்த்தை தெரிஞ்சுச்சுன்னா ஐயோ நாங்கள் இப்போ கம்யூனியன் எடுக்க போகிறோம், எனக்கு ஒரு த- என்ற என்ற ஒரு தப்பு பாவம் இருக்கு.
நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாய் தீர்க்குமானால் தேவன் அதிலும் பெரியவராயிற்று.
ஆமா, ஏன் அது எங்க I think ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் சாப்டர் ஃபைவ் நினைக்கிறேன். I could be wrong. Examine yourself, are you in the ஃபெய்த்னு சொல்லியிருக்கு. எவ்வளோ சோ சோதிச்சு பாருங்க.
உங்கள சரியான ஒரு விசுவாசம் இருக்காங்க. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம்.
ஆ அது சொல்லி ஆமா. ஸோ அது நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், அப்போ நம்மகிட்ட கடவுள் பிடிக்காத காரியம் இருந்தால் அது சரி பண்ணிட்டு தான் கம்யூனியன் எடுக்கணும்.
நம்மளை சரியா நிதானித்து அறியாம திருவிருந்து எடுக்கக்கூடாது, ஆபத்துல முடியும்.
ஆமா, அப்படி ஆமா, அப்படி இருந்தால் சரி பண்ணிக்கோங்க, மன்னிப்பு கேளுங்களேன், whatever you have to செஞ்சுட்டு போய் எடுங்க. அப்படி எடுக்கலைன்னா அந்த ரெண்டு காரியம் இருக்கு, சிக்காவும் ஈவன் டைன்னு போட்டிருக்குது. இது வந்து யாரும் சொல்லித்தரதில்லை, அன்பார்ச்சுனேட் தான். நான் சில சமயம் சபையில் சொல்லியிருக்கிறேன். சிலர் வந்து என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, அப்பா நான் சொல்லலை, அது ஆண்டவர் சொன்னதான் சொல்கிறேன் நான். It's not my idea. உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஜீசஸ் போய் ஜீசஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன் நான். அவர் தான் அதை சொல்லி வச்சிருக்கிறாரு. அது பரிசா தான் எழுதினாரு, பால் எழுதினாரு. ஒன் கொரிந்தியர் லெவன் வந்து பால் எழுதினாரு, ஈடு ரைட் நிமிஷம் பரிசாவில ஏவப்பட்டு தானே எழுதினாரு. அது அப்போ கடவுள் வார்த்தையில் அது அதை ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். இதை சபையில் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்.